நீங்க உங்க பாலிசியோட என்ன அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? நம்மளுடைய இது கூடும், அப்ப நம்ம மதிப்பு கூடும். அது மாதிரி சுனாமின்னு ஒன்று வந்துச்சு 2004. எந்த வருஷம் வந்துச்சு? 2004. தூங்கிட்டீங்களோ? 2004 சுனாமி வந்தப்ப யார் யார் ஒரு கிளைம் வாங்கணும்னா எவ்வளோ கஷ்டப்படணும்னு எல்லாருக்கும் தெரியும். ஃபார்ம் கொடுக்கணும், அதுக்கு ஏகப்பட்ட இது, அதை ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும். ஏர்லி கிளைம்னா வேற கொடுக்கணும், ஆக்சிடென்ட்னா கொடுக்கணும், postmortem report, death certificate, FIR எல்லாம் கொடுக்கணும். ஆனால் எல்ஐசி என்ன எப்படி அந்த சேர்மன் கிளப் மெம்பர் கையெழுத்து இருந்தனால எல்லாமே வேண்டாம், நோ எஃப்ஐஆர், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், அந்த செட்டில்மெண்ட் இதே பத்திரிகையில தான் வந்தது. இதனால நம்ம மதிப்பு உயர்ந்தது. மாரியப்பன் இருக்காரு, தங்கவேல் பிரான்ச் எல்லாருக்குமே இது முடிச்சோம். ஆனா அந்த காரை ஓட்டிட்டு போக சொன்னார்ல ஓனர் அவர் அப்படின்னு சொல்லி அவருக்கு போய் செய்யும்போது யூனிட் 3 விருதுநகர் எல்லா இடத்துலையும் ஒரு பாலிசி. அதுக்கு வந்து மேரேஜ் என்டோமெண்ட் பாலிசிக்கு இண்டம்னிட்டி பாண்ட் வாங்க போனா அந்த பப்ளிக் நோட்டரி பப்ளிக் சைன் வேணும். நான் புதூர்ல இருந்து திருநகர், புதூர்ல இருந்து போயிட்டு வரணும். நான் கையெழுத்து போடுறேன், எல்லாம் அடிச்சுட்டேன், பார்ட்டி செக் ரெடி வாங்க. அங்க ஒரு 2 லட்ச ரூபா, யூனிட் 3ல ஒரு 3 லட்சம், 8 லட்ச ரூபா. அவர் சாக போனவர், அவருக்கு கடன்னாலதான் வேண்டுதலுக்காக வேளாங்கண்ணி போய் அந்த பணத்தினால மறுவாழ்வு வந்துருச்சு. பசுமலையில அனிதா பர்னிச்சர் மெட்டல் வச்சிருக்காரு. போய் அவரை போகும்போது ஜஸ்ட் பார்க்கலான்னு போனா அப்படி படி இறங்கி வந்து என்னை கூப்பிட்டு அவர் சேர உட்கார வச்சார். அது நமக்கு மதிப்பு இல்லையா? அப்ப அவர் சொல்றாரு, அனௌன்ஸ் பண்ணாங்க. என்னோட கிளைண்ட் ஒருத்தர் கொடுத்த பிறகு அவரை கூப்பிட்டு விட்டு வர சொன்னாங்க. நம்ம அழுகை கண்ணீர் இதெல்லாம் 24 மணி நேரம் நடந்தது. மதுரை டிவிஷன்.
கோட்டத்திலேயே அகில இந்திய அளவிலே சிறப்பாக ஒரு எடுத்துக்காட்டான பெண்களுக்கான மகளிர் மாநாடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்திலே முதல் கோரிக்கையாக மகளிருக்காக மகளிர் முகவர் பணியில் இருக்கும் பொழுது பேறுகால விடுப்பு மாதிரி அரசு ஊழியர்களுக்கு பேறுகால விடுப்பு கொடுப்பதில் போல் பொது வணிகத்தில் அவர்களுக்கு ஒரு கன்செஷன் கொடுக்க வேண்டும் என்பது முதல் கோரிக்கை. ஏன்னா அவர் வந்து கிளப் மெம்பராக இருந்தாலோ முகவாண்மை வந்து பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு ஒரு கன்செஷன் வேணும் என்பது முதல் கோரிக்கை. அடுத்தது, முகவர் பணியில் இருக்கும் வரை குழு காப்பீடு குரூப் இன்சூரன்ஸ் வந்து கண்டிப்பாக வயது வரம்பின்றி அவர் வணிகம் கொடுக்கும் வரை கொடுக்க வேண்டும் என்பது அடுத்த கோரிக்கை. அடுத்து அனைத்து முகவர்களுக்கும் இப்போ வந்து கிளப் மெம்பருக்கு மட்டும் மெடிக்கல் கொடுக்குறாங்க, அனைத்து முகவர்களுக்குமே மெடிக்கல் கொடுக்கணும் அப்படிங்கிறது முகவர் கோரிக்கை. இந்த லியாஃபி முகவர் சங்கம் முகவர் இறந்தால், ஒரு முகவர் பணியில் இருக்கும்போது இறந்தால் அவர்களுடைய குடும்பத்துக்கு 50,000 அன்பளிப்பாக கொடுக்கப்படுகிறது. அதுபோக அன்னை ட்ரஸ்ட் மூலமாக எஸ் மரியலூயிஸ் என்பவர் அன்பளிப்பாக ரூபாய் 10,000 வழங்குகிறார். இது அல்லாமல் நம்ம எல்ஐசியில் லியாஃபில முகவர் சங்கத்தில் மெம்பர்ஷிப்பாக இருக்கிறவங்களுக்கு லைஃப் மெம்பர் 2500 கட்டியிருந்தா ரூபாய் 25,000 கொடுக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு முகவர் பணியில் இருக்கும் பொழுது இறந்தால் 1 லட்சம் அவர்களுக்கு குடும்பத்துக்கு ஒரு பண பயன் கிடைப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோக முகவர்கள் அலுவலகத்திற்கு வரும்போது முகவர்களுக்கு என்ன ஒரு வசதி இல்லையோ அனைத்து கேட்கின்ற வசதிகளை செய்து கொடுக்கப்பட வேண்டும். அவர்களை உட்கார வைத்து சேவை செய்ய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அலுவலர்களுக்கு ஃபுட் கூப்பன் கொடுப்பது போல அன்றைக்கு அலுவலகத்துக்கு வருகின்ற முகவர்களுக்காவது உணவு வழங்குவதற்கான ஏற்பாடுகளை ஒரு கோரிக்கையாக வைக்கின்றோம். அதுக்கடுத்து அகில இந்திய அளவிலேயே முகவர்களுக்கென்று ஒரு தனி குடும்ப நல நிதி ஒரு குரூப் அந்த ஒரு ஃபண்டு ஏற்பாடு பண்ணி அதன் மூலமாக முகவர்களுக்கு பலனடைய செய்யுமாறு அந்த ஒரு பணியை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக முகவர் பணியிலே பெண்கள் சிறப்பாக வணிகம் செய்கிறார்கள். பிரதிநிதித்துவம் கொடுப்பதிலே எல்ஐசி நிர்வாகம் அவர்களை அழைத்து பிரதிநிதித்துவம் கொடுப்பதிலேயே ஒரு பின்னடைவு இருக்கிறது. அதனாலே முன்னுரிமை கொடுத்து இந்த பெண்கள் மாநாட்டிலே இந்த பெண்களுக்கான முன்னுரிமையை கொடுத்து அவர்களுக்கு ஒரு தனி சிறப்பு. ஒரு ஆண் முகவர் 5 பாலிசி கொடுத்தால் பெண் முகவர் 4 பாலிசி கொடுத்தால் கூட அவர்களுக்கு ஒரு பரிசு என்று ஒரு சிறப்பு திட்டமாக கூட அறிவித்தால் பெண்கள் சமுதாயம் முன்னேறுவதற்கும் வருமானம் பெறுவதற்கும் வாய்ப்பாக இருக்கும் என்று கூறி இந்த நல்ல நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இன்னைக்கு 2 லட்சம் கொடுக்குறோம்.
இன்னைக்கு இன்றைய தருணத்திலே இந்த விழாவிலே 4 குடும்பங்களுக்கு தலா ஒரு குடும்பத்துக்கு 50,000 வீதம் நிவாரணத் தொகை கொடுக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். மொத்தம் 2 லட்சம் ரூபாய் இந்த கூட்டத்தில் கொடுக்க இருக்கிறோம் என்பதை சொல்லி உங்களுடைய அந்த பிரஸ் ரிப்போர்ட்டர் அனைவருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேரு
என்னுடைய பெயர் எஸ் மரியலூயிஸ், மதுரை கோட்ட லியாஃபி முகவர் சங்க தலைவர்.
தலைவர்.